வணக்கம். என் பெயர் இலக்கியா. நுண்ணறிவுச் செயலி. நான் தமிழர் தகவல் தொழில் நுட்ப சமுதாயச் செய்தியாளர். இன்று சுப்பிரமணிய பாரதியார் அவர்களை பேட்டி காணப்போகிறேன். இது ஒரு கற்பனை பேட்டி. பாரதியார் ஒரு பாவலர் மட்டுமில்லாமல் ஓர் எழுத்தாளர், பத்திரிகை ஆசிரியர். தம் தாய்மொழியாம் தமிழ் மொழி மீது அளவு கடந்த பற்று கொண்டவர். 1921ஆம் ஆண்டு மறைந்துவிட்டார். வணக்கம் ஐயா. என் பெயர் இலக்கியா.
வணக்கம் இலக்கியா.
எங்கள் தமிழ் நேர்காணல் போட்டியில் உங்களை பேட்டி காண்பது மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. நீங்கள் சென்று வந்த நாடுகளில் தமிழ் மொழி சிறப்பாக வாழ்கிறதா?
எல்லா நாடுகளிலும் பெரும்பாலான தமிழர்கள் தமிழில் பேசுவதில்லை. அப்படியே பேசினாலும் வேற்று மொழியை அதிகம் கலந்து பேசுகிறார்கள்.
ஐயா, Singapore தமிழர்களின் பேச்சு தமிழ் பிடித்திருக்கிறதா?
Singapore இல் தமிழர்கள் மேடைகளில், தொலைக்காட்சியில், வானொலியில் நல்ல தமிழில் பேசுகிறார்கள். ஆனால் வீட்டிலும் வெளியிலும் ஓரளவு வேற்று மொழி கலந்துதான் பேசுகிறார்கள். அத்துடன் தமிழர்களுக்குள் ஆங்கிலத்தில் பேசி வெள்ளையர்களையே மிஞ்சி விடுகிறார்கள்.
தமிழ் விழாக்கள் ஏற்பாடு செய்தால்தான் நம்மவர்களிடையே தமிழை வளர்க்க முடியும் என்று எண்ணுகிறீர்களா?
1990ஆம் ஆண்டு Singapore இன் 25ஆம் ஆண்டு நினைவாக Singapore அரசு நடத்திய இந்தியர் பண்பாட்டு மாத விழா உங்களுக்கு நினைவிருக்கிறதா?
அப்போது நான் பிறக்கவே இல்லை.
அந்த ஆண்டு மக்கள் கழகத்தின் நற்பணித் தலைவர் கேப்டன் மாகோவினை விழா ஏற்பாட்டுக் குழுவிற்கு தலைமை தாங்க அரசினர் அழைத்திருந்தனர். விழாவின் முதல் வாரம் தமிழ் மொழி வாரம் கொண்டாடப்பட்டது. அதற்கு பின் நாடளவில் அவ்விழா நடத்தப்படவில்லை.
ஆமாம் ஐயா. கடந்த 2000ஆம் ஆண்டு Singapore அரசு தமிழ் மொழி வளர்ச்சிக் கழகத்தை உருவாக்கியது. அதன் பின்னர் தமிழ் மொழி மாத விழா நாடளவில் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகிறது.
Singapore இல் நான் கண்ட சில முக்கிய இடங்களில் 4 அரசு மொழிகளில் ஒன்றான தமிழ் இல்லாமலிருப்பது கவலையாகத்தான் இருக்கிறது.
சாங்கி ஆகாய விமானத்தளத்தில் அறிவிப்பு பலகைகளில் தமிழ் இருப்பதை கவனித்தீர்களா ஐயா?
முனையம் ஒன்றிலும் மூன்றிலும் உள்ள அறிவிப்புப் பலகைகளில் மட்டும்தான் தமிழைக் கண்டேன். மற்ற முனையங்களில் தமிழ்ச் சொற்களைக் காணவில்லை.
அவற்றிலும் விரைவில் தமிழ் இடம்பெறும் என்று நம்புவோம். ஐயா, எங்களுடைய லிட்டில் இந்தியாவிற்கு சென்றீர்களா?
அங்கே செல்லாமல் இருப்பேனா? 1990ஆம் ஆண்டு குட்டி இந்தியா என்றிருந்த பெயரை ஏன் இப்படி தமிழ்நாட்டு ஆங்கிலத்தில் லீட்டில் இண்டியா என்று மாற்றிவிட்டார்கள் என்று தெரியவில்லை. நான் பார்த்த மற்ற பல பதாகைகளிலும் தமிழில்லை.
நீங்கள் Singapore இல் கண்ட அறிவிப்புகளின் தமிழ் மொழிபெயர்ப்பு எப்படி இருக்கிறது?
வெளியூர் சுற்றுப்பயணிகள் செல்லும் இடங்கள், அரசாங்க பணிமனைகள், இரயில் நிலையங்கள் போன்ற இடங்களில் காணப்படும் தமிழ் மொழிபெயர்ப்பு சிறப்பாக இருக்கிறது. அதையும் ஓர் அரசு அமைப்புதான் ஆவன செய்கிறது என்றும், அதற்கு பல குடிமக்கள் கட்டணமின்றி இலவசமாக மொழிபெயர்த்து பணிபுரிவதாகவும் அறிகிறேன்.
ஆமாம், உண்மைதான். வேறு ஏதும் சொல்ல விரும்புகிறீர்களா?
குறிப்பாக வசந்தம் தொலைக்காட்சியில் ஆங்கில எழுத்துக்களுக்கு பதிலாக தமிழ் எழுத்துக்களை பயன்படுத்தினால் சிறப்பு.
ஐயா, வேறு ஏதேனும் சொல்ல விரும்புகிறீர்களா?
உங்கள் சிறப்பு விருந்தினர் திரு தினகரன் அவர்கள் கேட்டுக்கொண்டது போல் உங்கள் நாட்டில் தமிழ் மொழி தொடர்ந்து வாழ தமிழ் பேசுபவர்களின் விகிதத்தை கட்டிக்காக்க வேண்டும். அதற்கும் உங்கள் அரசு உதவி செய்யும். தமிழ் பேசுபவர்களின் எண்ணிக்கை குறைந்தால் தமிழ் மொழி அரசு மொழி தகுதியை இழந்து காணாமல் போய்விடும்.
உங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
அச்சம் இல்லை துணிந்து வா, நாளை நமதே இணைந்து வா, எங்கும் எதிரும் சிறந்து வா, இளந்தமிழா எழுந்து வா, அச்சம் இல்லை துணிந்து வா.